ஆகும். நரசிம்மர் 74க்கும் அதிகமான ரூபங்களில் அருளக்கூடியவர். இதில் உக்ர நரசிம்மர், குரோதா நரசிம்மர், வீர நரசிம்மர், விளம்ப நரசிம்மர், கோப நரசிம்மர், யோக நரசிம்மர், அகோர நரசிம்மர், சுதர்சன நரசிம்மர், லட்சுமி நரசிம்மர் என்ற 9 ரூபங்கள் முக்கிய ரூபங்களாக கூறப்படுகிறது. நரசிம்மர் உக்ர வடிவினர் என்றாலும் கூட யோக நரசிம்மர் யோக நிலையிலும், லட்சுமி நரசிம்மர் மகாலட்சுமியை தனது மடியில் அமர வைத்த நிலையிலும் மட்டுமே சாந்த ரூபனாக காட்சி தருகின்றனர்.
நரசிம்மனை பாரு நலம் தருவான், நரசிம்மனை பாரு நலம் தருவான், லக்ஷ்மி நரசிம்மனை பாடு பலம் தருவான், நரசிம்மனை பாரு நலம்.
இடங்களிலும் உலகில் உள்ள எல்லா பொருட்களிலும் நிறைந்துள்ளான் என்ற உண்மையை உலகிற்கு காட்டியவர் நரசிம்மர். யாராலும் அசைக்க முடியாத தளராத நம்பிக்கையுடனும் உண்மையான பக்தியோடும் அன்போடும் அழைக்கும் பக்தர்களை காப்பாற்ற சிறிதும் தாமதிக்காமல் நொடி பொழுதில் தன்னை வெளிப்படுத்தி அருள் புரிபவர் நரசிம்மர். நரசிம்மரை உபாசன தெய்வமாக ஏற்றுக்கொள்பவர்களுக்கு 8 திசைகளிலும் புகழ் கிடைக்குமாம். ஆதிசங்கரர் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரை போற்றி துதித்ததும் அவருக்கு உடனே நரசிம்மர் காட்சி கொடுத்தாராம்.
महाविष्णुं ज्वलन्तं सर्वतोमुखं नरसिंहं भीषणं भद्रं मृत्योर्मृत्युं नमाम्यहं स्वाहा।
அடித்து அடித்து கேட்ட மறுவினு என்று இதற்கு பொருள் கூறப்படுகிறது. நரசிம்மரை மனதில் நினைத்து மிருத்யுவே ஸ்வாகா என்று கூறி வழிபட்டால் மரண பயம் நீங்குமா. நரசிம்மர் மகாவிஷ்ணுவின் அவதாரம் என்பதால் விஷ்ணுவுக்கு ஏற்ற மலர்கள், வஸ்திரம், நைவேத்தியம் ஆகியவற்றையும் படைத்து வழிபாடு செய்யலாம். வைகாசி மாதம் வளர்பிறை சதுர்த்தி அன்று சூரியன் மறையும் நொடியில் மாலை அந்தி பொழுதில் நரசிம்மர் அவதரித்ததாக கூறப்படுவதால் அன்றைய தினம் நரசிம்ம ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. நரசிம்ம ஜெயந்தி அன்று நரசிம்மரின் கோபத்தை தணிக்கும் குளுமையான பொருட்களான பானகம், நீர்மோர், சர்க்கரை பொங்கல் போன்றவற்றை படையலிட்டு வழிபடலாம். குறிப்பாக நரசிம்மர் விரத வழிபாட்டிற்கு உகந்த நேரமாக மாலை 4:30 மணி முதல் இரவு 7:30 வரையிலான காலம் கூறப்படுகிறது. நரசிம்ம ருண விமோச்சன மந்திரத்தை தொடர்ந்து ஓதியும் கேட்டும் வந்தால் எத்தனை கடன் இருந்தாலும் படிப்படியாக குறைந்து வருவாய் பெருகி கடன்கள் தீருமாம். எதிர்பாராத இடத்தில் இருந்தெல்லாம் உதவி கிடைத்து கடன்கள் தீருமாம். கடன் கொடுத்தவரே மனம் மாறி கருணை காட்டும் நிலை வருமாம். கடனால் உண்டான வழக்கு வம்புகள் சுபமாக மாறும் என்கின்றனர். நரசிம்ம மந்திரம் பாராயணம் செய்பவர்களுக்கு பயம் நீங்கும். எந்த சூழலிலும் மன அமைதியை இழக்க மாட்டார்கள். எந்த துன்பங்களும் அவர்களை நெருங்காதாம். மேலும் அமைதி, செல்வ வளம், நிம்மதி, எதிரிகளை வெல்லும் ஆற்றலும் பிறக்குமாம்.
நடக்காததையும் நடத்தி காட்டும் வல்லமை பெற்ற நரசிம்மர் மந்திரங்கள் அனைத்துமே கவச மந்திரத்திற்கு சமமானவை. எவர் ஒருவர் நரசிம்ம மந்திரத்தை உச்சரிக்கிறாரோ அந்த மந்திரங்கள் அவரை கவசம் போல் பாதுகாக்குமாம். இந்த மந்திரங்களை தொடர்ந்து சொல்லும் போது அதன் ஆற்றலை பெருக்கி அதன் ஆற்றலை பக்தர்கள் கண்கூடாக காண முடியும் என்கின்றனர் உண்மையான பக்தர்கள்.
பூவரச குப்பம் பூமகள் நாதா.
நரசிம்மரை தொடர்ந்து மனம் ஒன்றி வழிபட்டு வந்தால் எதிரிகளே இல்லாமல் போவார்களாம். பக்தர்கள் அழைத்ததும் அடுத்த நொடியே ஓடி வந்து அருள் செய்யும் கருணாமூர்த்தியை ஸ்ரீ நரசிம்ஹாய நமக என்று சொல்லி ஒரு மலரை சமர்ப்பித்தாலே அத்தனை வித்தைகளையும் கற்ற பலன் நமக்கு கிட்டுமாம். இனி நாமும் நரசிம்மரை வழிபட்டு எல்லா நன்மைகளையும் பெறுவோம், வளமுடன் வாழ்வோம். ஆன்மீக ஐதீகங்கள். நரசிம்மர்.
நற்றரவணிந்தனல்.